இலக்கையில் எவரேனும் வரி ஏய்ப்பு செய்தால் அவருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி குமார் திசாநாயக்கு எச்சரித்துள்ளார் யாராவது வரி ஏய்ப்பு செய்தால் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு நேரடியாக சென்று நிலைமைகளை ஆய்வு செய்தபோது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார் அத்துடன் இலங்கையில் முடியாது என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார் இறக்குமதி நிறுத்தப்பட்டதாகவும் அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் எனவும் சிலர் கூறுகின்றனர் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கும் பேரிடர் நிவாரணம் வழங்குவதற்கும் பணம் இருப்பதால் வாகன இறக்குமதியை நிறுத்த முடியாது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் ஏப்ரல் மாதத்தில் நாடு சரிந்துவிடும் என ஆனால் பொருளாதார காரணிகள் ஏற்றுமதி சுற்றுலா வெளிநாட்டு இடப்பெயர்வு மற்றும் வெளிநாட்டு உதவி என அனைத்தும் அதிகரித்த ஆண்டாக இரண்டாயிரத்தி ஆண்டு அமைந்துள்ளது வாகன பழுதுபார்ப்புக்காக இருபத்தைந்து செலவிடப்பட்டுள்ளது யார் என்ன சொன்னாலும் அரசு சேவை வாகன குழு புதுப்பிக்கப்படுகின்றது வாகனங்களை இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளோம் நாங்கள் அதை செய்கின்றோம் சிலர் அதை நிறுத்திவிட்டு அந்த பணத்தை இந்த பேரழிவிற்காக பயன்படுத்துமாறு அறிவுரை வழங்கியுள்ளனா் குறித்த இரண்டு செயற்பாடுகளுக்கும் எங்களிடம் போதுமான நிதி உள்ளது சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு அமைய இறைமுறை திணைக்களத்திற்கு அனைத்து வரிப்பணமும் கிடைப்பதில்லை வரிகள் எவ்வாறு ஏய்ப்பு செய்யப்பட்டன என்பதையும் நாங்கள் அறிவோம் எய்ப்பு வரலாறு எங்களுக்கு தெரியும் ஒரே இரவில் வரி திருத்தங்களின் வரலாறு உள்ளது அவை தணிக்கை அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன இது ஒருபோதும் நடக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் ஒரு தனிநபர் அல்லது ஒரு துறையை குறிவைத்து யாராவது தங்கள் குடும்ப உறவுகள் அரசியல் தொடர்புகள் அல்லது அரசியல் தொடர்புகளின் அடிப்படையில் வரிகளை திருத்த மாட்டார்கள் ஒன்றாக போராடுவோம் சட்டங்கள் போதாது என்றால் சட்டங்களை வலுப்படுத்துவோம் என ஜனாதிபதி ஆனிரகுமார் திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்